இது Prabanjam Vlogs Pocket Radio கதை நேரம். முதல் கதையாக இன்னைக்கு நான் ஒரு காதல் கதையை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். காதல் கதைகள் எல்லாமே கரை சேருவதில்லை. சில காதல் கதைகள் கரை சேர்ந்தாலும் வாழ்விலே தத்தளித்துக் கொண்டிருக்கும். சில காதல் கதைகள் கரை சேராமல் இன்னும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நான் பேச போறது மொழி, மதம், இனம் கடந்து ஒரு காதல். காதல் கதை கரை சேராத கதையாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் உணர்வு வாங்க கேட்கலாம். மனசை பறி கொடுக்கிறது, இதயத்தை தொலைச்சி விடுறது, இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கக்கூடியது இல்லை. நமக்கு தெரியாம இயல்பாகவே நிகழக்கூடியது, எங்களை அறியாமலே உணரக்கூடியது. இரண்டு இதயங்கள் ஒட்டிக்கொள்றதுன்றது சாதாரண விடயம் அல்ல. அசைவுகள் கொண்ட இந்த பிரபஞ்சத்தின் அத்தனை உணர்வுகளையும் உறவுகளையும் கட்டுப்படுத்தி அத்தனைக்கும் நான் தான் அதிபதி என்று காதலால் ஏதோ ஒரு பிரிக்க முடியாத பந்தத்தால் அந்த இரண்டு இதயங்கள் கட்டுப்பட்டு விடுகின்றன. பின்புதான் பலவற்றை யோசிக்க தோணும். யார், எங்கிருந்து வந்த உறவு, எதற்காக, பின்புலம் என்ன, மதம் என்ன, மொழி என்ன, கரை சேருமா கரை சேராதா, அத்தனையும் யோசிக்க தோணும். சிலருக்கு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையும் உன்னதமான அந்த காதலும் இருவரையுமே இணைத்துவிடும். ஆனால் பலருக்கு அது கடவுள் தராத வரமாகத்தான் இருக்கும். ஒன்னா சேர்ந்து வாழ போறது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் காதல் அப்படின்ற ஒரு உறவால் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு, அன்பை பகிர்ந்து கொண்டு காதலோடு வாழுகின்ற இதயம் கடைசி தருணத்தில் பிரிவு என்ற ஒரு நிலை வரும்போது படுகின்ற அந்த துன்பம், அது துன்பம் அல்ல, அது ஒரு உணர்வினுடைய உச்சக்கட்டம் என்று சொல்லலாம். அதை தாண்டி வாழ்வின் அர்த்தம் என்று கூட சொல்லலாம். சில நேரம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பலருக்கு இது ஒரு அனுபவ பகிர்வாக கூட இருக்கலாம். அவர்களுடைய நினைவுகளை கூட மீட்டி பார்க்கலாம். காதலர்களினுடைய பிரிவின் நொடி பொழுது, அதைத்தான் இந்த கதை பகிர்ந்து கொள்ளப் போகுது. சேர்ந்து வாழலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்த இந்த காதல்ல இல்லை, சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்கு காரணம் மதம் இல்லை, இல்லை மொழி இல்லை, இல்லை அதெல்லாம் இல்லை, அதை தாண்டி ஏதோ ஏதோ ஒன்று அப்படின்னு ரெண்டு பேருமே உணர்ந்து கடற்கரையோரத்தில் அமைதியாக இருந்தபோது அவளுடைய குரல்,
මොකද බර කල්පනාවක? මාව දාලා යන්න වගේ කල්පනාවනේ. என்ன விட்டுட்டு போக போறியா?
என்ன யோசிக்கிற, என்னை விட்டுட்டு போக போறியான்னு கேட்டான். அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அது எங்களுக்கு இருந்ததா நான் ஒரு தருணத்தில் உணர்ந்தேன் அவ இதை சொன்னதும்.
<laughs> என்னதான் லவ் பண்ணனாலும் எனக்கு தெரியும் கல்யாணம் வரைக்கும் போகாது.
இப்படியெல்லாம் நடக்கணும் தெரிஞ்சதுக்கு பிறகும் பாசத்தையும் அன்பையும் காதலையும் நம்ம ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கொண்டோம், காதலிச்சுட்டே இருந்தோம். இது எங்கடத்தான தப்புன்னு சொன்னோம். ஏதோ ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த எனக்கும் சரி அவளுக்கும் சரி, அவள் அமைதியாக சொன்ன சில வார்த்தைகள் அதுக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் இருந்தது.
உன்னோட மனசுல என்னோட மனசுல உண்மையான காதல் இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங், கேர் இருக்கு. මේ දවස්වල ආදරේ කරලා බැඳපු කපල්ස්ලා ළඟ නැති ආදරයක් අපිට තියෙනවා.
பல வருஷங்களாக லவ் பண்ணிட்டு கல்யாணம் கட்டினவங்களுக்கு கூட இப்போ காதல் இருக்காது. ஆனால் நாங்கள் பிரிய போகிறோம்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் இன்னும் எங்கள்கிட்ட காதல் இருக்கு பாரு, அதுதான் உண்மையான காதல்னு சொன்னோம்.
මං ඉන්නම් ඔයාව මතක තියාගෙන. உன்னையே நினைச்சு உன்னை லவ் பண்ணிட்டு ඔයා මෙච්චර කල් දුන්න මතක நீ எவ்வளவு நான் தந்து அழகான நினைவு பரிசு காதல் பாசம் කෙයා ඒවා මට ඇති. அது எனக்கு போதும்.
எங்களையும் அறியாமல் எப்போ காதல் வந்ததுன்னு கூட தெரியாமல் ரெண்டு பேருமே மனசை பறி கொடுத்து காதலிச்சிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு பிரியும் போது தான் காதல் நாட்களை எப்போவுமே மறக்க முடியாது. வாழ்க்கையினுடைய கடைசி நாள் வரைக்கும் அது தொடர்ந்துட்டே இருக்கும் நினைவுகளாக அப்படின்றது அவ சொன்ன வார்த்தைகளால் என்னால் உணர முடிஞ்சது. கடைசியாக என்ன மிஸ்யூன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடுத்தடுத்த திசையை பார்த்து போகணும். அப்போ கூட அவ சொன்னது, நான் மிஸ் you சொல்ல மாட்டேன், ஏன்னா இன்னும் நான் உன்னை காதலிச்சிட்டே இருக்கேன். இங்கேயும் அப்படிதான். இந்த பிரபஞ்சத்தில் வார்த்தைகளால் சொல்ல முடியாத காதல் உணர்வுகளை மனதிலே பூட்டி வைத்த காதல் உரையாடல்கள் எத்தனையோ, காதலை கரை சேர்த்து உறவாட முடியாமல் போன காதல் கதைகள் எத்தனையோ, உயிர் இருந்தும் உறவாட முடியாமல் உணர்வுகளை கட்டுப்படுத்தி இன்னும் காதலுக்கு உயிரோட்டம் கொடுத்து வாழ்ந்து வரும் மொழி, மதம், இனம் கடந்த காதல் கதைகள் எத்தனையோ, அவற்றுக்கு இது சமர்ப்பணம்.
මම මිස් you කියන්නේ නැහැ. හැබැයි still I love you.